வந்தவாசியில் கனமழை, பொதுமக்கள் மகிழ்ச்சி. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி மற்றும் அதனைச் சுற்றி உள்ள பகுதிகளில் காலையிலிருந்து கடும் வெயில் அடித்தது. பொதுமக்கள் இதனால் அவதிப்பட்டனர். திடீரென மேக மூட்டத்துடன் கனமழை பெய்தது. வந்தவாசி, அம்மையப்பட்டு, செம்பூர், பிருதூர், சென்னாவரம் உள்ளிட்ட பல பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ந்த காற்று வீசியது. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் ஏரி, குளம், குட்டைகளில் இந்த மழையால் நீர் வரத்து வரும். அதனால் ஆடு மாடுகள் குடிக்க தண்ணீர் கிடைக்கும் என்றும், மேலும் மணிலா பயிர்களுக்கு இது போன்ற மழையால் ஏதுவாக இருக்கும் என்று விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர்.